அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய N M M S தேர்வு சேட் பகுதி அறிவியலில் ஏழாம் வகுப்பிலிருந்தும் எட்டாம் வகுப்பிலிருந்தும் தனித்தனி பாடங்களுக்கான மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்கள் தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு அறிவியல் மூன்றாவது பருவத்தில் முதல் பாடம் ஒளியியல். இந்த பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் ஐம்பது மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. இந்த ஒளியியல் பாடத்தில் என்னென்ன பாடக்கருத்துக்களெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒளி மூலங்கள் அதை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். இயற்கை ஒளி மூலம், செயற்கை ஒளி மூலம். இப்போ இயற்கை ஒளி மூலம்னா என்ன, அதற்கான எடுத்துக்காட்டுகள். செயற்கை ஒளி மூலம்னா என்ன, அதனுடைய எடுத்துக்காட்டுகள். ஒளியின் பண்புகள் ஒரு நாலு பண்புகள் கொடுத்துருக்காங்க. ஒளியின் நேர்கோட்டு பண்பு, ஒளியின் எதிரொலித்தல் பண்பு, ஒளியின் வேகம், பொருள்களோடு ஒளியின் செயல்பாடு. பாருங்கள், ஒளியின் பாதை அது எப்படி போகுது அப்படிங்கிறத எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக நமக்கு விளக்கியிருப்பாங்க. ஒளியின் பாதை எப்போதுமே நேர்கோட்டு பாதை தான். ஊசித்துளை கேமரா இது மூலியமாகவும் நம்ம ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறோம். எதிரொலிப்பு, எதிரொலிக்கும் போது கூட நேர்கோட்டில் தான் ஒளியானது பயணம் செய்யும். இதில் ஒரு வினா கண்டிப்பாக இருக்குது. படுகதிர் எதிரொலிப்பு கதிர், படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் சமம். ரொம்ப எளிமையாக தான் இருக்கும், கண்டிப்பாக ஒரு மார்க் வாங்கிடலாம். ஒளி எதிரொலிப்பு விதிகள், எதிரொலிப்பின் வகைகள் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒளி கற்றையின் வகைகள், ஒளியின் வேகம், ஒளி ஊடுருவும் பொருள்கள், பகுதி ஊடுருவும் பொருள்கள், ஒளி ஊடுருவா பொருள்கள். இதை மூணாக பிரித்து அதுக்கான எடுத்துக்காட்டுகள் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். நிழல்கள், நிழலின் பகுதிகள், நிழலின் பண்புகள், கிரகணங்கள், சூரிய கிரகணம், சந்திர கிரகணம். அடுத்தது நிறமாலை கொடுத்துருப்பாங்க. மெய்பிம்பம், மாயபிம்பம், நிறங்கள். இப்போ முப்பட்டகம் அப்படின்னா என்ன, அவ்வளோதான். இந்த பாடத்தில் நம்ம முக்கியமான பாடக்கருத்துக்கள் நிறைய இருக்குது. மாதிரி வினாக்களின் இடையிடையே பாடக்கருத்துக்களையும் நம்ம ரீகால் பண்ணிக்க போகிறோம். முதல் கேள்வி, ஒளி என்பது ஓர் ஒளி என்பது ஓர் ஆற்றல். கேள்வி எண் இரண்டு, பொருந்தாததை தேர்ந்தெடு. ஆப்ஷனில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, நியான் விளக்கு, குழல் விளக்கு, வெண்சுடர் எரி விளக்கு, சோடிய ஆவி விளக்கு.
ஒளி மூலங்கள் இரண்டு வகைப்படும்னு சொன்னோம். இயற்கை ஒளி மூலம், இயற்கையாகவே ஒளியை உமிழும் பொருட்கள் இயற்கை ஒளி மூலங்கள் எனப்படுகின்றன. சூரியன் ஒரு முதன்மையான இயற்கை ஒளி மூலமாகும். வானில் மின்னும் நட்சத்திரங்களும் சூரியனை போன்றே ஒளியை உருவாக்குகின்றன. எனினும் நட்சத்திரங்கள் சூரியனிடமிருந்து வெகு தொலைவில் உள்ளதால் அவை தரும் ஒளியின் அளவு குறைவாக உள்ளது. இரவில் சந்திரன் ஒளியை தருகிறது. சில உயிரினங்களும் ஒளியை உமிழும் தன்மையை பெற்றிருக்கின்றன. இப்பண்பு உயிரினங்களின் உயிரி ஒளிர்தல் என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு காரணம் அவ்வகை உயிரினங்களில் ஏற்படும் வேதி மாற்றங்களே ஆகும். மின்மினி பூச்சி, ஜெல்லி மீன், சில ஆழ்கடல் தாவரங்கள் மற்றும் சில நுண்ணுயிரிகள் இயற்கையாகவே ஒளியை உமிழ்கின்றன. அடுத்தது செயற்கை ஒளி மூலம். இயற்கை ஒளி மூலங்கள் போன்று அல்லாமல் ஒளியை செயற்கையாக உமிழும் பொருள்கள் செயற்கை ஒளி மூலங்கள் எனப்படும். எக்ஸாம்பிள் பாருங்கள், எரியும் மெழுகுவர்த்தி, சுடர் எரி விளக்கு, நியான் விளக்கு, சோடியம் ஆவி விளக்கு போன்றவை செயற்கை ஒளி மூலங்களுக்கு உதாரணங்களாகும். வெப்ப ஒளி மூலங்கள், அதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள், எரியும் மெழுகுவர்த்தி, வெண்சுடர் எரி விளக்கு. வாயுவிறக்க ஒளி மூலங்கள் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நியான் விளக்கு, சோடியம் ஆவி விளக்கு. இப்போ இதிலிருந்து தான் பொருந்தாத ஒன்று நாம் சூஸ் பண்ணணும். ஆப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கிற வெண்சுடர் விளக்கு என்பது வெப்ப ஒளி மூலத்திற்கான எடுத்துக்காட்டு. நியான் விளக்கு, குழல் விளக்கு, சோடிய ஆவி விளக்கு இந்த மூன்றுமே வாயுவிறக்க ஒளி மூலங்களுக்கான எடுத்துக்காட்டு. ஆகவே பொருந்தாத ஒன்று வெண்சுடர் விளக்கு. கேள்வி எண் மூன்று, பின்வருவனவற்றுள் எது ஒளி மூலம் அல்ல? ஈஸியாக சொல்லிடலாம், நிலவு. நிலவுக்கு வந்து ரெஃப்ளெக்ஷன், அதாவது எதிரொலிக்கும் பண்பு தான் இருக்குது. அது தானாக ஒளியை உமிழாது. ஆகவே ஒளி மூலம் அல்ல என்பதற்கான சரியான விடை நிலவு. கேள்வி எண் நான்கு, பின்வருவனவற்றுள் வாயுவிறக்க ஒளி மூலம் எது? குழல் விளக்கு சொல்லலாம். சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. மற்றது எல்லாமே வெப்ப ஒளி மூலங்களுக்கான எடுத்துக்காட்டு. கேள்வி எண் ஐந்து, ஒளி நேர்கோட்டு பாதை பற்றிய கருத்தினை முதன் முதலில் தெரிவித்த அறிஞர் யார்? ஆப்ஷன் மூணு அல்ஹசன் ஹயத்தம். உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதியில் கொடுத்துருப்பாங்க.
இந்த பேஜோட டாப்பில் பாருங்கள், ஒளியானது நேர்கோட்டில் செல்லும், ஒளியானது தானே வளைந்து செல்லாது. இதுவே ஒளியின் நேர்கோட்டு பண்பு எனப்படும். இது ஒளியின் முக்கியமான பண்பாகும். இந்த உங்களுக்கு தெரியுமான்ற பகுதி பாருங்கள். அல் ஹசன் ஹயத்தம் என்ற அறிவியல் அறிஞர் ஒளி, காட்சி மற்றும் ஒளியியல் தொடர்பான புரிதலுக்கு முக்கிய பங்காற்றியவர். சிறு துளை வழியாக வரும் ஒளி நேர்கோட்டு பாதையில் பயணித்து எதிரே உள்ள சுவரில் ஒரு பிம்பத்தை தோற்றுவிப்பதை அவர் கண்டறிந்தார். அத்தகைய சோதனைகளின் அடிப்படையில் கண்ணுக்கு புலனாகும் காட்சி என்பது வெளிப்புற ஒளி மூலங்களிலிருந்து வரும் கதிர்கள் கண்ணுக்குள் நுழைகிறது என்பதை கண்டறிந்தார். ஒளியுடன் கூடிய சோதனைகளை செய்து ஒளியின் நேர்கோட்டு பண்பினை கண்டறிந்த முதல் அறிஞர் இவரே. கேள்வி எண் ஆறு, பின் வருவனவற்றுள் ஊசித்துளை காமிரா குறித்த சரியான கூற்றுகளை தேர்வு செய்க. ஒரு மூன்று கூற்றுகள் கொடுத்துருக்காங்க, எதெல்லாம் சரி அப்படின்னு நாம் கண்டுபிடிக்கணும். முதல் கூற்று, காமிரா தொழில்நுட்பம் முன்னேற்றம் அடையா காலத்தில் அவ்விடத்தை நிரப்பியது. இது கரெக்டு தான். இரண்டாவது கூற்று, ஒளியின் நேர்கோட்டு பண்பினை புரிந்து கொள்ள உதவும் எளிய கருவி. இதுவும் சரி. சூரியனின் இயக்கத்தை பதிவு செய்ய இது பயன்பட்டது. மூன்றுமே சரி. ஸோ அனைத்தும் ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் ஏழு, எதிரொலிக்கும் தளத்தில் பட்டு திரும்பும் ஒளிக்கதிர் டேஸ் எனப்படும். எதிரொலிப்பு கதிர் எனப்படும். அந்த படுகின்ற அந்த கதிர் படுகதிர் எனப்படும். ஸோ இதுக்கான சரியான விடை எதிரொலிப்பு கதிர், ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் எட்டு, மீனா ஒரு லேசர் கொண்டு, இப்போ லேசர் லைட் இருக்கு இல்லையா, நம்ம திருவிழாவிலலாம் வாங்குவோமே, மீனா ஒரு லேசர் லைட் கொண்டு சமதள ஆடியில் இருபத்தி மூணு டிகிரி படுகோணத்தை ஏற்படுத்துகிறார் எனில் படுகதிருக்கும் எதிரொலிப்பு கதிருக்கும் இடையேயான கோண மதிப்பு டேஸ். நமக்கு நல்லாவே தெரியும், படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் சமமாக இருக்கும். இப்போ படுகோணம் இருபத்தி மூணு டிகிரி அப்படின்னா எதிரொலிப்பு கோணமும் இருபத்தி மூணு டிகிரி. இப்போ படுகதிருக்கும் எதிரொலிப்பு கதிருக்கும் இடைப்பட்ட கோணம் அப்படின்னு கேட்கும்போது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஸோ இருபத்தி மூணு ப்ளஸ் இருபத்தி மூணு ஈக்குவல் டு நாற்பத்தி ஆறு டிகிரி. சரியான விடை ஆப்ஷன் மூன்று. இயற்பியல் கணக்குகளுக்குன்னே தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதனால தான் நம்ம வேகமாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். கேள்வி எண் ஒன்பது, ஒளியை தன் வழியே முழுமையாக அனுமதிக்கும் பொருள்கள் டேஸ். ஒளி ஊடுருவும் பொருள்கள். சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் பத்து, டேஸ் நிழலை ஏற்படுத்துகிறது. ஒளி ஊடுருவாத பொருள்கள் தான் நிழலை ஏற்படுத்தும். சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் பதினொன்று, நிழலின் அளவு ஒளி ஊடுருவாத பொருளின் அளவிற்கு டேஸ் ஆக அமையும். நேர்த்தகவில் அமையும். ஆப்ஷன் ஒன்று.
நிழலின் பகுதிகள். ஒரு புள்ளி மூலத்திலிருந்து வரும் ஒளியின் பாதையில் ஒரு ஒளிகாப்பு பொருளை வைக்கும்போது ஒரே சீரான கருமையான நிழல் மட்டும் திரையில் தோன்றும். இதுவே கருநிழல் எனப்படும். ஒரு அகன்ற ஒளி மூலத்திலிருந்து வரும் ஒளியின் பாதையில் ஓர் ஒளிபுகா பொருளை வைக்கும்போது சிறிய கருநிழல் தோன்றும். கருநிழலை சுற்றிலும் ஓரளவு ஒளியூட்டப்பட்ட நிழல் பகுதி தோன்றுகிறது. இதுவே புறநிழல் எனப்படும். புறநிழல் பகுதியானது கருநிழலுக்கு அருகில் கருமையாகவும் வெளிப்பகுதியை நோக்கி செல்ல செல்ல பொலிவு மிக்கதாகவும் அமையும். நிழலின் பண்புகள் அதையும் பார்த்துடலாம். எல்லா பொருள்களும் நிழல்களை உருவாக்குவதில்லை. ஒளி ஊடுருவா பொருள்கள் மட்டுமே நிழல்களை உருவாக்குகின்றன. இரண்டாவது, நிழல்கள் எப்போதும் ஒளி மூலம் இருக்கும் திசைக்கு எதிர் திசையில் உருவாகும். மூன்றாவது, ஒரு பொருளின் நிழலை கொண்டு அப்பொருளின் தன்மையை கண்டறிய இயலாது. நான்காவது, பொருளின் நிறம் எதுவாக இருப்பினும் அப்பொருளின் நிழல் எப்பொழுதும் கருமையாகவே தோன்றும். ஐந்தாவது, ஒளி மூலம், ஒளி ஊடுருவா பொருள் மற்றும் நிழல் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் அமையும். ஆறாவது, ஒரு பொருளின் நிழலின் அளவானது ஒளி மூலம் மற்றும் பொருளுக்கு இடையே உள்ள தொலைவு, பொருள் மற்றும் திரைக்கு இடையே உள்ள தொலைவு ஆகியவற்றை சார்ந்துள்ளது. கேள்வி எண் பனிரெண்டு, ஒரு புள்ளி ஒளி மூலம் ஏற்படுத்தும் நிழல் கருநிழல். கேள்வி எண் பதிமூன்று, ஒரு அகன்ற ஒளி மூலம் ஏற்படுத்தும் நிழல். சரியான விடை ஆப்ஷன் நாலில் இருக்கு, புறநிழலால் சூழப்பட்ட கருநிழல். கேள்வி எண் பதினான்கு, பின் வருவனவற்றுள் சரியான கூற்றை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஒன்றில் புறநிழல் கருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தவறு. புறநிழல் பகுதியானது கருநிழலுக்கு அருகில் கருமையாகவும் வெளிப்பகுதியை நோக்கி செல்ல செல்ல பொலிவு மிக்கதாகவும் அமையும். அதனால தான் முதல் கூற்று தவறு. இரண்டாவது ஆப்ஷனில் பாருங்கள், புறநிழல் கருநிழலுக்கு அருகில் பொலிவு மிக்கதாகவும் வெளிப்பகுதியை நோக்கி செல்ல செல்ல கருமையாகவும் இருக்கும். அப்படி ஆப்போசிட்டில் சொல்லிட்டாங்க. ஸோ எந்த இரண்டாவது ஆப்ஷனும் தவறு தான். மூணாவது ஆப்ஷனில் பாருங்கள், புறநிழல் கருநிழலுக்கு அருகில் கருமையாகவும் வெளிப்பகுதியை நோக்கி செல்ல செல்ல பொலிவு மிக்கதாகவும் இருக்கும். இந்த ஆப்ஷன் தான் கரெக்ட். கேள்வி எண் பதினைந்து, பொருந்தாததை தேர்ந்தெடு. ஆப்ஷனில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, முதல் ஆப்ஷனில் மரத்துண்டு, இரண்டாவது ஆப்ஷனில் கடின அட்டை, மூன்றில் சுவர், நான்கில் சொரசொரப்பான கண்ணாடி. ஆப்ஷனில் இருக்கிற மொதல் மூன்றுமே ஒளிபுகா பொருள்கள், அதற்கான எடுத்துக்காட்டு. சொரசொரப்பான கண்ணாடி அப்படிங்கிறது பகுதி அளவு, அதாவது பகுதி ஒளி புகும் கண்ணாடி, பகுதி ஒளி புகும் பொருள் அப்படின்னு சொல்லலாம். ஆகவே பொருந்தாத ஒன்று ஆப்ஷன் நாலு.
கேள்வி எண் பதினாறு, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே புவி வரும் பொழுது தோன்றுவது சந்திர கிரகணம். இப்போ சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வரும்போது பூமியோட நிழல் சந்திரனில் விழுது இல்லையா? ஆகவே சந்திர கிரகணம். சூரியனுக்கும் புவிக்கும் இடையில சந்திரன் வரும்போது சந்திரனுடைய நிழல் பூமியில் விழும் இல்லையா? அது சூரிய கிரகணம். கேள்வி எண் பதினேழு, சூரியனுக்கும் புவிக்கும் இடையே சந்திரன் வரும்பொழுது தோன்றுவது சூரிய கிரகணம். கேள்வி எண் பதினெட்டு, ஒளியின் வேகம் மூன்று லட்சம் கிலோமீட்டர் பை வினாடி. ஒரு வினாடிக்கு மூன்று லட்சம் கிலோமீட்டர் பயணிக்கும். வேகமாக பயணிக்கக்கூடிய பொருள் ஒளி மட்டுமே. கேள்வி எண் பத்தொன்பது, பொதுவாக எதிரொலிக்கும் பரப்பில் தெரியும் பொருளின் உருவம் டேஸ் எனப்படும். பிம்பம். கேள்வி எண் இருபது, திரையில் பிடிக்க இயலாத பிம்பம் மாய பிம்பம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று, கண்ணுறு ஒளியின் அலைநீள நெடுக்கம். ஆப்ஷன் மூணில் இருக்கு பாருங்கள், நானூறு டு எழுநூறு நேனோமீட்டர். கேள்வி எண் இருபத்தி இரண்டு, நிறப்பிரிகையுடன் தொடர்புடையது. ஈஸியாக சொல்லிடலாம், முப்பட்டகம். முப்பட்டகத்தின் வழியே ஒளியை நம்ம செலுத்தும் போது அது நிறப்பிரிகை ஏற்படுகிறது இல்லையா? ஸோ முப்பட்டகம். கேள்வி எண் இருபத்தி மூன்று, பின் வருவனவற்றுள் முதன்மை நிறங்கள் எவை? சிவப்பு, பச்சை, நீலம். ஆப்ஷன் நாலு. நிறங்களின் தொகுப்பு என்பது இரண்டு அல்லது மூன்று தனித்துவமான நிறங்களை குறிப்பிட்ட ஒரு விகிதத்தில் கலந்து புதிய புதிய நிறங்களை உருவாக்குவதாகும். அவ்வகையில் சிவப்பு, பச்சை மற்றும் நீலம் ஆகிய மூன்று நிறங்களும் தனித்துவமான நிறங்களாகும். இவை முதன்மை நிறங்கள் எனவும் அழைக்கப்படுகின்றன. கேள்வி எண் இருபத்தி நான்கு, முதன்மை நிறங்களை சமமான விகிதத்தில் கலக்க டேஸ் நிறம் கிடைக்கும். வெள்ளை நிறம் கிடைக்கும். ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் இருபத்தி ஐந்து, இரண்டு கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, அனைத்து பொருட்களும் நிழல்களை உருவாக்குவதில்லை. கரெக்டு தான். ஒளிபுகா பொருட்கள் மட்டும்தான் நிழல்களை உருவாக்கும். முதல் கூற்று சரி. இரண்டாவது கூற்று, நிழல்கள் எப்போதும் ஒளி மூலம் இருக்கும் திசைக்கு நேர் திசையில் உருவாகும். தவறு, எதிர் திசையில் உருவாகும்னு சொல்லியிருக்கணும். கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் இருபத்தி ஆறு, ஒரு சமதள ஆடியில் கீழ்கண்டவாறு ஒரு ஒளிக்கதிர் பட்டு எதிரொலிக்கப்படுகின்றது எனில் படுகோணம் எதிரொலிப்பு கோணம் யாது? படத்தை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். படுகோணமும் செங்குத்தாக இருக்குது, எதிரொலிப்பு கோணமும் செங்குத்தாகத்தான் இருக்குது. படுகோணமும் ஜீரோ டிகிரி, எதிரொலிப்பு கோணமும் ஜீரோ டிகிரி. ஏன்னா படுகோணம் எதிரொலிப்பு கோணம் ரெண்டும் சமம் இல்லையா? ஆகவே சரியான விடை ஆப்ஷன் நாலு.
கேள்வி எண் இருபத்தி ஏழு, குறைந்த அலைநீளம் கொண்ட நிறம் ஊதா. கேள்வி எண் இருபத்தி எட்டு, மின் விளக்கை ஒளிர வைத்த உடனே அறை வெளிச்சமாக காரணம் டேஸ். ஒளியின் அதிக வேகம், அதுதான் காரணம். சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் இருபத்தி ஒன்பது, ஒரு சமதள ஆடியில் கீழ்கண்டவாறு ஒரு ஒளிக்கதிர் பட்டு எதிரொலிக்கப்படுகின்றது எனில் எக்ஸின் மதிப்பு யாது? பாருங்கள், ஐம்பது டிகிரின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இது வந்து படுகோணம். இப்போ எதிரொலிப்பு கோணமும் ஐம்பது டிகிரி தான். இப்போ எதிரொலிப்பு பகுதி அந்த செங்குத்து கோடு, அதாவது ஐம்பது டிகிரி ப்ளஸ் எக்ஸ் ரெண்டுமே சேர்த்துனா தொண்ணூறு டிகிரி வரணும். இப்போ எதிரொலிப்பு கோணம் ஐம்பது டிகிரினா எக்ஸ் கண்டிப்பாக நாற்பது டிகிரியாகத்தான் இருக்கணும். எக்ஸின் மதிப்பு நாற்பது டிகிரி, ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் முப்பது, பொறுத்துக. எதிரொலிப்பு விதி கோணம் ஐ சமம் கோணம் ஆர், அதாவது ஐ அப்படின்னா படுகோணம், படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் சமமாக இருக்கும் என்பதுதான் எதிரொலிப்பு விதி. சுவர் ஒழுங்கற்ற எதிரொலிப்பு. ஃப்ளாஷ் விளக்கு விரிகதிர். சூரியன் இணைகதிர். சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் முப்பத்தி ஒன்று, படத்தில் காட்டியவாறு எம் ஒன் மற்றும் எம் டூ ஆகிய இரு சமதள ஆடிகள் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக வைக்கப்பட்டுள்ளன எனில் எக்ஸின் மதிப்பு யாது? படத்தை பார்த்துக்கலாம், ஜூம் பண்ணிடலாம். பாருங்கள், இது வந்து எம் ஒன் செங்குத்தாக இருக்குது, எம் டூ கிடைமட்டமாக இருக்குது. இந்த இரண்டு ஆடிகளும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்குது. இது படுகதிர், இது எதிரொலிப்பு கோணம் எம் ஒன். இப்போ படுகோணம் முப்பது டிகிரினா எதிரொலிப்பு கோணம் இதுவும் முப்பது டிகிரியாகத்தான் இருக்கும். இப்போ எம் ஒன்னுக்கும் இந்த எதிரொலிப்பு கதிருக்கும் இடைப்பட்ட கோணம் அறுபது டிகிரியாக இருக்கும். அதே மாதிரி எம் டூக்கு வந்துருங்க. எம் டூ இது படுகதிர். இப்போ இவற்றுக்கிடையான கோணம் முப்பது டிகிரியாக இருக்கும். ஏன்னா இது ஒரு செங்கோண முக்கோணம், இது அறுபது டிகிரி, இது தொண்ணூறு டிகிரினா இது கண்டிப்பாக முப்பது டிகிரி தான். இப்போ படுகோணம் எவ்வளவாக இருக்கும்? அறுபது டிகிரியாக இருக்கும். இப்போ படுகோணம் அறுபது டிகிரினா இந்த எக்ஸ் அப்படிங்கிறது எதிரொலிப்பு கோணம், இதுவும் அறுபது டிகிரியாகத்தான் இருக்கும். எதிரொலிப்பு கோணம் எக்ஸ் ஆறுன்னு சொல்லணும், அந்த இடத்துல எக்ஸ்ன்னு சொன்னதுனால அறுபது டிகிரி. கேள்வி எண் முப்பத்தி ரெண்டு, ஒளி இழை செயல்படும் தத்துவம் முழு அக எதிரொலிப்பு.
கேள்வி எண் முப்பத்தி மூன்று. கூற்று காரணம் இரண்டுமே கொடுத்துருக்காங்க. கூற்று, வாகனங்களின் பின்புறம் சிவப்பு நிற விளக்குகள் பொருத்தப்பட்டுள்ளன. கரெக்டு தான். காரணம், சிவப்பு நிறம் குறைந்த அலைநீளம் கொண்டதால் அதிக தொலைவு பயணம் செய்யும். இது தவறு. சிவப்பு நிறம் அதிக அலைநீளம் கொண்டது, ஊதா நிறம்தான் குறைந்த அலைநீளம் கொண்டது. ஆகவே கூற்று சரி, காரணம் தவறு. ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் முப்பத்தி நாலு. கண்ணுறு ஒளியின் அனைத்து நிறங்களும் இல்லாத இடம் டேஸ் நிறமாக தோன்றும். கருப்பு நிறமாக தோன்றும். ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. கீழ்கண்ட எக்கருத்து நிழலின் பண்பு இல்லை. நிழலின் பண்புகள் ஒரு ஆறு கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதை நம்ம பார்த்தோம். முதல் ஆப்ஷனில் எல்லா பொருள்களும் நிழல்கள் உருவாக்குவதில்லை, இந்த பண்பு சரி. இரண்டாவது பண்பு, அதாவது இரண்டாவது கூற்றில் கொடுத்துருக்கிறது, நிழல்கள் எப்பொழுதும் ஒளி மூலம் இருக்கும் திசைக்கு எதிர் திசையில் உருவாகும். இதுவும் சரிதான். மூன்றாவது ஆப்ஷனில் நிழல் பொருளின் நிறத்தை சார்ந்ததல்ல, இதுவும் கரெக்டு. நாலாவது ஆப்ஷனில் ஒளி ஊடுருவும் பொருள்கள் மட்டுமே நிழல்களை உருவாக்குகின்றன, இது தவறு. ஒளி ஊடுருவா பொருள்கள் மட்டுமே நிழல்களை உருவாக்குகின்றன அப்படின்னு கொடுத்திருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். ஆகவே ஆப்ஷன் நாலில் கொடுக்கப்பட்டது நிழலின் பண்பு அல்ல. கேள்வி எண் முப்பத்தி ஆறு. நம் வீடுகளில் பயன்படும் குழல் விளக்கில் குழாயின் உட்பகுதியில் பூசப்பட்ட டேஸ் விளக்கு ஒளிர காரணமாகிறது. டியூப் லைட்டில் குழாயின் உட்பகுதியில் என்ன பூசியிருப்பாங்கன்னா பாஸ்பரஸ் பூசியிருப்பாங்க. அதுதான் ஒளிர்வதற்கான காரணம். சரியான விடை பாஸ்பரஸ், ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் முப்பத்தி ஏழு. சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். நாலு ஆப்ஷனில் நான்கு இணைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் மூன்று தவறாக இருக்கும், ஒன்று மட்டும்தான் சரியாக இருக்கும். அது எது சரின்னு பார்த்துடலாம். சமதளாடி மெய்பிம்பம் தவறு, ஊசித்துளை காமிரா மெய்பிம்பம் இதுதான் சரி. கேள்வி எண் முப்பத்தி எட்டு. எதிரொலிக்கும் தளத்தில் விழும் கதிர் டேஸ் எனப்படும். படுகதிர் எனப்படும். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. சூரியனின் இயக்கத்தை புகைப்படம் எடுக்கும் முறை சோலாகிராஃபி, ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் நாற்பது. மதுமலர் ஒரு டார்ச் விளக்கை கொண்டு சமதளாடியில் முப்பது டிகிரி படுகோணத்தை ஏற்படுத்துகிறார் எனில் எதிரொலிப்பு கதிருக்கும் எதிரொலிப்பு தளத்திற்கும் இடையேயான கோண மதிப்பு என்ன? இப்போ படுகோணம் முப்பது டிகிரினா எதிரொலிப்பு கோணமும் முப்பது டிகிரி தான். இப்போ எதிரொலிப்பு தளம் செங்குத்து கோடு இவற்றிற்கிடையே கோணம் தொண்ணூறு டிகிரி இருக்குது. அதில் எதிரொலிப்பு கோணம் முப்பது டிகிரியை மைனஸ் பண்ணிட்டோம்னா அறுபது டிகிரி கிடைக்கும். ஆகவே எதிரொலிப்பு தளத்திற்கும் எதிரொலிப்பு கதிருக்கும் இடைப்பட்ட கோணம் அறுபது டிகிரி, ஆப்ஷன் நாலு.
கேள்வி நாற்பத்தி ஒன்று, பெரிஸ்கோப்பில் இரு சமதள ஆடிகளும் அமைக்கப்படும் கோணம் டேஸ் நாற்பத்தி ஐந்து டிகிரி. கேள்வி நாற்பத்தி இரண்டு, ஒரு நானோமீட்டர் என்பது டேஸ் பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது மீட்டர். கேள்வி நாற்பத்தி மூணு, பின்வருவனவற்றுள் இரண்டாம் நிலை நிறங்கள் எவை? ஆப்ஷன் ரெண்டில் இருக்குது பாருங்கள், மெஜந்தா, சயான், மஞ்சள். கேள்வி நாற்பத்தி நாலு, சிவப்பு மற்றும் நீல நிறத்தை சம விகிதத்தில் கலக்க கிடைப்பது டேஸ் மெஜந்தா. இந்த இடத்துல இருந்து தான் கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. ஏதேனும் இரண்டு முதன்மை நிறங்களை சமமான விகிதத்தில் கலக்கும்போது இரண்டாம் நிலை நிறம் கிடைக்கும். மெஜந்தா, சயான் மற்றும் மஞ்சள் ஆகியவை இரண்டாம் நிலை நிறங்களாகும். சிவப்பு, நீலம், அதாவது சம விகிதத்தில் கலக்கும்போது, அதனால தான் ஒன்று ஒன்றுன்னு போட்டிருக்காங்க, நமக்கு மெஜந்தா கிடைக்கும். நீலமும் பச்சையும் சம விகிதத்தில் எடுத்துக்கொண்டு கலக்கும்போது நமக்கு சயான் கிடைக்கும். பச்சையும் சிவப்பும் எடுத்து கலக்கும்போது மஞ்சள் கிடைக்கும். முதன்மை நிறங்களை சமமான விகிதத்தில் ஒன்றாக கலக்கும்போது வெள்ளை நிறம் கிடைக்கிறது. அடுத்தது பாருங்கள், சிவப்பு, நீலம், பச்சை மூன்றுமே சம விகிதத்தில் கலக்கும்போது நமக்கு வெள்ளை கலர் கிடைக்கும். கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து, பச்சை மற்றும் சிவப்பு நிறத்தை சம விகிதத்தில் கலக்க கிடைப்பது டேஸ் மஞ்சள். கேள்வி நாற்பத்தி ஆறு, உயிரி ஒளிர்தலுடன் தொடர்புடையது எது? ஈஸியாக சொல்லிடலாம், மின்மினி பூச்சி. கேள்வி நாற்பத்தி ஏழு, கீழ்கண்ட கூற்றுகளுள் தவறான கூற்றை தேர்வு செய்க. ஏ பி அப்படின்னு இரண்டு கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. இதில் எது தவறான கூற்று அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். கூற்று ஏ, ஒளியின் எதிரொலிப்பு விதி செயல்படுவது பரப்பின் வடிவத்தை பொறுத்தது. இது தவறு. கூற்று பி, எதிரொலிக்கும் பரப்பு வளவளப்பானதாகவும் சமதளமாகவும் இருந்தால் பரப்பின் எல்லா புள்ளிகளின் குத்துக்கோடுகளும் ஒரே திசையில் அமையும். இந்த கூற்று சரி. ஆகவே தவறான கூற்று அப்படின்னா கூற்று ஏ மட்டும், ஆப்ஷன் ஒன்று. கேள்வி நாற்பத்தி எட்டு, சமதள ஆடியில் தோன்றும் பிம்பத்தின் தன்மைகள் குறித்த சரியான கருத்து அல்லது கருத்துக்கள் எது, யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு நான்கு கருத்துக்கள் கொடுத்துருக்காங்க. மாயபிம்பம், தலைகீழ் மாற்றம் அடையும், ஆடியிலிருந்து பொருளின் தொலைவும் ஆடியிலிருந்து பிம்பத்தின் தொலைவும் சமம், பொருளின் அளவும் பிம்பத்தின் அளவும் சமம். இதில் பி மட்டும்தான் தவறு. தலைகீழ் மாற்றம் அடையும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, இது மட்டும்தான் தவறு, மீதி எல்லாமே சரி.
கேள்வி நாற்பத்தி ஒன்பது, கீழ்கண்ட படங்களை உற்று நோக்கி விடையளி. ஏ அப்படிங்கிற படம் பார்த்தீங்கன்னா ஒளி ஊடுருவும் பொருள், ஒளியானது அந்த பொருளின் வழியே ஊடுருவி அந்த பக்கம் செல்லுது. பி அப்படிங்கிற பொருள் பார்த்தீங்கன்னா பகுதி ஊடுருவும் பொருள், அதாவது கொஞ்சமாக தான் அந்த ஒளியை வந்து வெளியே விடும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஒளி ஊடுருவா பொருள், ஒளி காப்பான் அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், லைட் அந்த பக்கம் போகவே இல்லை. ஆகவே சரியான விடை ஆப்ஷன் மூணில் இருக்குது. ஏ ஒளி ஊடுருவும் பொருள், பி பகுதி ஊடுருவும் பொருள், சி ஒளி ஊடுருவா பொருள். ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் ஐம்பது, கீழ்கண்டவற்றுள் இயற்கை ஒளி மூலம் எது? நட்சத்திரங்கள், சூரியன் இரண்டையுமே சொல்லலாம். சந்திரன் வந்து இயற்கை ஒளி மூலம் கிடையாது. ஒன்று மற்றும் இரண்டு, ஆப்ஷன் நாலு. அவ்வளோதான், ஒளியியல் பாடத்தில் கொடுக்கப்பட்டிருந்த ஐம்பது மாதிரி வினாக்களின் விடைகளையும் நம்ம பார்த்துட்டோம். மற்றொரு பாடத்தின் மாதிரி வினாத்தாளின் விடை விளக்கங்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.